அனைவருக்கும் வணக்கம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்படும்? கடக ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் சற்று மன வருத்தம் காரணமாக மனதளவில் சோர்வாக நீங்கள் இருப்பீங்க. இந்த காலத்தில் உங்களுடைய வீட்டில் பழுது பார்ப்பதில் உள்ளிட்ட செலவுகள் ஆகக்கூடியதாகும். நிதி சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலில் தவறான ஒரு புரிதல் ஏற்படலாம். உங்களுடைய எதிரிகள் பணியிடத்தில் தொந்தரவு செய்ய வாய்ப்பு உண்டு. இதனால் வேலைகளை நீங்கள் கவனமாக செய்து முடிக்க வேண்டும். உங்களுடைய வேலைகளை பிறருடன் ஒப்படைக்க வேண்டாம். வாரத்தின் நடுவில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கடகராசியில் பிறந்தவர்கள் நண்டு போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பை கொண்டவர்கள். 12 ராசிகளில் அதிக அளவு ஈர்ப்பும் வசீகரமும் சக்தியும் பெற்றிருக்கக்கூடியவர்கள் இவர்கள். நீங்கள் எந்த துறையில் பிரவேசித்தாலும் அங்கு உங்களுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் நீங்கள் நிலைநிறுத்துவீங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாகத்தின் திறமையாலும் அனைவரின் பாராட்டையுமே முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவீங்க. உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களை வலுவிழக்க செய்வீங்க. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனோகாரகன் ஆவார். ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வெகு விரைவில் மற்றவர்களுடைய மனதில் இடம் பிடித்து விடுவீங்க. நீங்கள் எடுத்த வேலைகளை முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்களுடைய ராசியில் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டக்காரனாக இருப்பதால் அதிநவீனமாக வீடு கட்ட விரும்புவீங்க. 6ஆம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்தை உரியவர் குரு என்பதால் பொறு காரியங்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவுவதில் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. இதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அசையா சொத்துக்களை பெறும் வகையில் மனைவி அல்லது பிள்ளைகளுடைய பெயர்களை இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி குறிப்பிடும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக சனி வருவதால் திருமண வாழ்க்கை சுவாரஸ்யமான திருப்பங்களுடன் இருக்கு. உங்களுடைய 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு சனியே அதிபதியாக இருப்பதால் தீர்க்க ஆயுள் உண்டு. 10ஆம் இடத்துக்கு உரிய ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக மேசம் செவ்வாய் உங்களுக்கு இருப்பதால் உங்களுக்கு பிரபல யோகாதிபதியாகும் செவ்வாய் இருக்கிறார். பெரிய பதவியிலும் வியாபாரத்திலும் சாதிக்க விரும்புவீங்க.
கல்வித்துறை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும். சந்திரனுடைய ஆதிக்கத்தில் கடகராசி வருவதால் பொதுவாக சந்திரனுடைய ஆளுமையில் உள்ளவர்களுக்கு அம்பாள் வழிபாடு விசேஷமானது. அந்த வகையில் நீங்கள் அம்பாளை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் உங்கள் பணவரவுக்கு குறைவு இருக்காது. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பத்தில் நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நிலையில் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும் என்பதால் நீங்கள் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டம் சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளை முடிக்க உதவி செய்வாங்க. வியாபாரத்தில் விற்பனை உங்களுக்கு சுமாராக இருக்குது. லாபம் குறைவாக கிடைக்கும் என்பதால் அலுவலகத்தில் சஞ்சலம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் புதிய முடிவுகள் எதுவும் இப்போது நீங்கள் எடுக்க வேணாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்தில் செல்லக்கூடிய பெண்களுக்கு வழக்கமான நிலை நீடிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் சூரியன், புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிலுமே சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பதும் நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலைகள் தோன்றி மறையும். ஆனால் லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிலுமே நிதானமாக செயல்படுத்துவதும் மற்றவர்களை அனுசரித்து போவதும் நன்மையே தரும். குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து சேர்வாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சி, மரியாதை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தில் அமைதி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணம் செல்ல வேண்டி இருக்கலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. மாணவர்கள் பாடங்களை மிகவும் நிதானமாக படிப்பது, மனதில் பதிய வைத்துக் கொள்வதும் நல்லது. அடுத்தவர்களுடன் பழகும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேணும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்களின் மூலம் உங்களுக்கு வருமானம் தாமதப்படும். திருமணம் தொடர்பான முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுக்கு தடை ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகவும் பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதும் நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணிகள் உங்களுக்கு தாமதப்படும். எதிலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, சாதாரணமாக பேசுவது நல்லது. வாழ்க்கை துணையிடத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகக்கூடியதாகும். நண்பர்கள் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கும். பிள்ளைகளுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடும் முயற்சிகள் உங்களுக்கு பலன் தரும். செலவு அதிகரிக்கும். சாதகமான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டாகலாம். விட்டு சென்ற நபர்கள் மீண்டும் உங்களுக்கு வந்து சேர்வாங்க. இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வர ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடன் சற்று மன வருத்தம் காரணமாக மனதளவில் நீங்கள் சோர்வாக இருப்பீங்க. இந்த காலத்தில் வீட்டை பழுது பார்த்தல் உள்ளிட்ட செலவுகளாகும். நிதி நிலைமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழிலை நீங்கள் தவறான புரிதல் ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய எதிரிகள் பணியிடத்தில் தொந்தரவு செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்குது. இதனால் வேலையை நீங்கள் கவனமாக செய்து முடிக்கும். உங்களுடைய வேலையை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். இந்த காலத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நன்மை தீமை கலந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். சில இடங்களில் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில உயர்வுகள் வரலாம். அதே நேரத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு வாய்ப்பான நேரம். குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் நீங்கும். பிள்ளைகளால் சில நன்மைகள் ஏற்படலாம். உத்தியோக ரீதியாக பார்த்தா நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு அதிக லாபம் உண்டாகக்கூடியதாகும். தொழிலை மேம்படுத்த சரியான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகளால் செலவுகள் வரலாம். பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.